இப்போ வந்து என்ன பண்ண போகிறேன்னு பார்த்தீங்க அப்படின்னா ஃபேஷியல் பாம்ஸ். ஸோ ஃபேஷியல் பாம்ஸுன்றது நம்ம மெல்ட் அண்ட் போர் சோப்ஸ் இருக்கு இல்லையா, சோப் பேஸ் வச்சு நம்ம வந்து செய்வோம். நான் வந்து இன்றைக்கி நம்ம எதுக்காக கோல்ட் ப்ராசஸ் சோப்ஸ் வந்து ஆயில்ஸ் வச்சு பண்ணுறோம், மெல்ட் அண்ட் போர் வந்து சூஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்கிறோன்றது நமக்கே தெரியும். அதில் நிறைய கிளிசரின்ஸ் இருக்கும் அண்ட் ஆல்கஹால் கூட சேர்த்துருப்பாங்க. அப்போ நம்ம அந்த ஃபேஷியல் பாம்ஸை யூஸ் பண்ணுறோம், ஒரு ஆஃப் அன் ஹவர் நம்ம ஃபேஸில் போட்டு இது பண்ணும்போது அப்போ அதோட ரியாக்ஷன் எப்படி இருக்கும் நீங்களே யோசிச்சு பாருங்கள். ஸோ நான் இன்றைக்கி ஃபேஷியல் பாம்ஸ் வந்து ட்ரை பண்ண போகிறேன். அதுவும் கோல்ட் ப்ராசஸ் மெத்தடில் twenty four hours cold process soap செய்வோம் இல்லையா, அதை வகையில் நான் வந்து இன்றைக்கி ஃபேஷியல் பாம்ஸ் வந்து ஒரு ஃபிஃப்டி ஃபைவ் கிராமுக்கு செய்ய போகிறேன். அதாவது இந்த மாதிரி ஒரு மோல்டு இருக்குது. ஸோ இது ஹார்டின் ஷேப்பு. இதில் வந்து ஒன்று ஒன்றும் ஈச் பீஸ் ஒரு ஒரு இது பீஸ் இருக்குல்ல, இது வந்து ஒரு கிராம் வரும். இதில் ஐம்பத்தி அஞ்சு மோல் அதாவது கேவிட்டிஸ் இருக்குது. ஐம்பத்தஞ்சு கிராமுக்கு பண்ண போகிறேன். இந்த கேவிட்டிஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா சாக்லேட்ஸுக்குன்னு இருக்கும் இல்லையா, அது டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ஷேப்ஸில் கூட நீங்கள் வச்சுக்கலாம். நான் இன்றைக்கி இந்த மோல்டை வச்சு தான் வந்துட்டு பண்ண போகிறேன். அதுக்கு ஃபஸ்ட்டு வந்துட்டு நான் ஆயில்ஸ் வந்து ஆயில்ஸ் அண்ட் லை வந்து ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ எனக்கு இவ்வளோ தான் வந்துட்டு ஆயிலே தேவைப்பட்டுச்சு. ஸோ சாரி ஃப்ராக்ர இது லை. ஸோ அதை வந்து ப்ரிப்பேர் பண்ணி வச்சுட்டேன். நல்லா கூல் டவுன் ஆகணுன்ட்டு அப்படியே விட்டுட்டேன். இப்போ ஆயில்ஸ் வந்து நான் மிக்ஸ் பண்ண போகிறேன். ஆயில்ஸ் வந்து நான் என்ன ஆயில் எடுத்திருக்கேன்னா நம்ம பிராண்டில் இருக்கக்கூடிய ஸ்கின் கேர் ஆயில் வந்து எடுத்திருக்கேன். ஸோ இதுதான் அது. ஸோ இது பார்த்தீங்க அப்படின்னா இதில் மூணு ஆயில் நான் வந்து மிக்ஸ் பண்ணியிருப்பேன் அண்ட் மூணு பட்டர்ஸுமே மிக்ஸ் பண்ணியிருப்பேன். லைக் பார்த்தீங்க அப்படின்னா கோகோனட் ஆயில் அண்ட் வந்து பட்டர்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஷியா பட்டர், கோகோ பட்டர், அதுக்கப்புறம் வந்துட்டு கீ ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ இந்த மாதிரி சூப்பர்பான இன்க்ரீடியன்ட்லாம் ஆட் பண்ணியிருக்கேன் ஆயில்ஸ் மட்டுமே. ஸோ அது போக இன்க்ரீடியன்ட்ஸுன்னு பார்த்தீங்க அப்படின்னா ரெட் சாண்டில், சாண்டில், மஞ்சிஸ்தா, டர்மரிக், இப்படி ஏகப்பட்ட இன்க்ரீடியன்ட், ஒரு சிக்ஸ்டி ப்ளஸ் இன்க்ரீடியன்ட், அதாவது குங்குமாதி ஆயில்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி இந்த ஸ்கின் கேர் ஆயில் நம்ம பிராண்டில் இருக்கக்கூடிய ஃபாஸ்ட் மூவிங் ப்ராடக்ட்னா இதுதான். ஸோ நான் இந்த ஆயில்ஸ் ஆயில் மட்டும் எடுத்திருக்கேன். இது கூட ஒரு சில ஆயில்ஸ் வந்து பிளெண்ட் பண்ண போகிறேன். இது ஐம்பத்தி அஞ்சு கிராம் எடுத்துட்டு ஓகே ஐம்பத்தி நாற்பத்தி நா ரெண்டு எடுத்திருக்கேன். ஸோ இதில் வந்து நான் ஐம்பத்தி அஞ்சு கிராம் கிட்ட நான் வந்து டோட்டலி எடுக்கணும். ஸோ நான் வந்து நாற்பத்தி ரெண்டு இப்போ எடுத்திருக்கேன். மீதி பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மூணு கிராம் கிட்ட ரோஸ் ஹிப் ஆயில் இது வந்து எடுத்திருக்கேன். இது பிரைட்டனிங், அப்புறம் வந்துட்டு ஒயிட்டன் கொடுக்கறதுக்கு, க்ளோ கொடுக்கறதுக்கு வந்து இந்த ரோஸ் ஹிப் ஆயில் வந்து ரொம்ப ரொம்ப சூப்பரான வந்து பெனிஃபிட் கொடுக்கும். ஸோ இதை வந்து நான் ஒரு த்ரீ கிராம் போல் ஆட் பண்ணிக்கிறேன். இது வந்து சீரம் மாதிரி நம்ம யூஸ் பண்ணக்கூடிய ஒரு ப்ரா ஆயில், சரிங்களா. நல்லா எக்ஸ்பென்சிவாக இருக்கக்கூடியது, டக்குன்னு நல்லா ரிசல்ட் கொடு கொடுக்கக்கூடியது. ஸோ இதோட பெனிஃபிட் எல்லாமே வந்துட்டு இங்கே இருக்கும். ஸோ இந்த ஆயில் நீங்கள் சூஸ் பண்ணுறப்போ பெஸ்ட்டாக வந்து சூஸ் பண்ணிக்கணும். இது வந்து ஏஜ்னிங் வர்றதுனால அண்ட் வந்து ஃபைன் லைன்ஸ், ரிங்கிள்ஸ், அப்புறம் வந்து பிளாக் ஸ்பாட்ஸ் இருக்குது, அது ரெடியூஸ் பண்ணுறதுக்கு, பிரைட்டனிங், அப்புறம் ஸ்கின்னை வந்து ஸ்மூத்தாக வச்சுக்கிறதுக்கு, இந்த மாதிரி எல்லாத்துக்குமே வந்து இந்த ரோஸ்ஹிப் ஆயில் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது ஹேருக்கும் சரி, ஸ்கின்னுக்கும் சரி, லிப்ஸுக்கும் சரி ரொம்ப ரொம்ப பெனிஃபிட் தரக்கூடியது. இது ஒரு த்ரீ கிராம் ஆட் பண்ணிக்கிறேன். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இது சீரம் டைப்பில் தானே இருக்குது. ஒரு த்ரீ கிராம் வந்துட்டு நான் ஆட் பண்ணிக்க போகிறேன். இது ஃபேஷியல் பாம்ஸுன்றதுனால சூப்பர் ஃபேட்டு விட்டு பண்ணணும். அண்ட் இதுக்குன்னு கோல்ட் ப்ராசஸில் ஃபார்முலாவே கொஞ்சம் மாறுற மாதிரி இருக்கும். ஸோ நீங்கள் நார்மலாக வந்துட்டு சோப் செய்வீங்க இல்லையா, அந்த ஃபார்மேட்டில் இதை பண்ணக்கூடாது. ஏன்னா நம்ம மசாஜுக்காக ஒரு ஃபேஷியல்ஸ்க்காக நம்ம பண்ணுறோம். அண்ட் அதே மாதிரி எந்த அளவு வந்து நம்ம மெல்டன் போரில் நம்ம வந்து நிறைய எசென்ஷியல் ஆயில் சேர்த்து பண்ணுவோம்ல, அந்த மாதிரி எசென்ஷியல் ஆயில் சேர்க்காம நிறைய ஆயில்ஸ் அண்ட் பட்டர்ஸ், அதுக்கப்புறம் வந்து நிறைய மெயின் இன்க்ரீடியன்ட் எல்லாம் வச்சு நான் இதில் செய்ய போகிறேன். மெயினாக இதில் நயசினமைட் வந்துட்டு ஒரு ஒன் டு டூ பர்சன்டேஜ் வரைக்கும் சேர்க்க போகிறேன். சேர்த்துட்டு நான் அது வந்து செய்ய போகிறேன். ஓகேங்களா? ஸோ எந்த அளவுக்கு மெல்டன் போரில் நீங்கள் வந்து ஃபேஷியல் பம்ப்ஸ் பண்ணுவீங்களோ அதை விட பெட்டராகவே வந்து இந்த ஃபேஷியல் பம்ப்ஸ் நமக்கு இருக்க போகுது. ஓகே, நான் இப்போது மூணு கிராமுக்கு இந்த ரோஸ்ஹிப் ஆயில் வந்து எடுத்திருக்கேன். ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா நைசினமைட், நியாசினமைட்னு சொல்லுவோம், ஒரு ஒருத்தவங்களும் ஒரு ஒரு மாதிரி சொல்லுவோம். அதை வந்து நான் ஒரு ஒன் கிராமுக்கு மெஷர்மெண்ட் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ ஒன் கிராமுக்கு மெஷர்மெண்ட் பண்ணி வச்சுருக்கேன். அண்ட் அது போக கிளைகாலிக் ஆசிட், ஸோ இதுவுமே ஸ்கின் பிரைட்டனிங், ஒயிட்டனிங்க்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணும். இது ஒரு ஒன் கிராம் போல் ஆட் பண்ணிக்கிறேன். ஓகே, ஸோ ஆட் பண்ணிவிட்டு இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். இப்போது அந்த மிக்சர் எல்லாம் இங்கே இருக்குது. ஸோ இதில் நான் பவுடர்ஸோ அந்த மாதிரி எதுவுமே போடல. ஃபேஷியல் பாம்ஸ்னால கிளைகாலிக் ஆசிட் அண்ட் வந்து நயசினமைடு வந்து ஒன் ஒன் கிராம் கிட்ட, ஒன் பர்சன்டேஜ் கிட்ட ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ இதில் நான் பிளெண்டர் போட போகிறது இல்லை, கைட்டே தான் வந்து பிளெண்ட் பண்ணி பண்ண போகிறேன். ஓகேங்களா? ஸோ இப்போ நான் ஆல்ரெடி ப்ரிப்பேர் பண்ணி இது சிக்ஸ் ஹவர்ஸ் ஆகுது. இந்த லையை வந்து இதில் நான் ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஸோ இங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. இதில் ஃப்ராக்ரன்ஸ் ஆட் பண்ணுவேன்னா எஸ், கண்டிப்பாக ஆட் பண்ணுவேன். ஃபேஷியல் பாம்ஸ் வந்து கொஞ்சம் ஃப்ராக்ரன்ஸ் ஆட் பண்ணுறதுனால என்ன பெனிஃபிட்டுன்னு பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் மைண்டு ரிலாக்ஸ் ஆகிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். அதனால் ஸோ நான் இதை வந்து இந்த மாதிரி கொஞ்சம் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு உங்களுக்கு காட்டுறேன்.
இது வந்து நல்லாவே வந்து ட்ரேஸ் வந்துருச்சு. இப்படியே நம்ம வச்சுட்ருக்கக்கூடாது. ஏன்னா வந்து நம்ம மோல்டில் போர் பண்ணணும். இது ஃபேஷியல் பாம்ஸ் ரொம்ப ஹார்டானா நம்ம மேனேஜ் பண்ணுறதுக்கு இது வந்து நம்ம கோல்ட் ப்ராசஸ் சோப் மாதிரி பண்ணல, ஃபேஷியல் பாம்ஸ் மாதிரி. ஸோ இதில் வந்து ஒரு ஒன் கிராம் போல் ஃப்ராக்ரன்ஸ் ஆட் பண்ணிக்கிறேன். எசென்ஷியல் ஆயிலுக்கு பதிலாக தான் நான் வந்து அந்த இன்ஃப்யூஸ்ட் ஆயில், அதில் அறுபது மூலிகைப்பட்ட அந்த இன்ஃப்யூஸ்ட் ஆயில், நயசினமைட் அண்ட் வந்து கிளைகாலிக் ஆசிட் ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ இதை நல்லா பிளெண்ட் பண்ணிவிட்டு மோல்டில் ஊற்றும் போது காட்டுறேன். பேட்டர் வந்து சூப்பராக ரெடி ஆயிருச்சு. இதுக்கு மேலே நம்ம வச்சுக்கிட்டே இருக்க வேணாம். ட்ரேஸ் வந்து சூப்பராக வந்துருச்சு. நான் இது வந்து இதில் போர் பண்ணுறேன். கடகடன் பண்ணிடலாம் நம்ம. இங்கே பாருங்கள் எவ்வளோ அழகாக வருதுன்ட்டு. மெல்ட் அண்ட் போர் மெத்தடில் நம்ம பண்ணுறது நம்ம ஈஸியாக போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம இது பண்ணிகிட்ருப்போம். ஈவன் பண்ணுறதுக்கு நைஃப் வச்சு பண்ணுவோம். இது வந்து கோல்ட் ப்ராசஸ்னால் அப்படி பண்ணலாம். பட் நான் வந்து கரெக்டாக நம்ம ஊற்றிப்போம் அப்படின்றதுனால நான் வந்து இந்த மாதிரி பண்ணுறேன். ஓகேங்களா? மெயின் திங்க் என்னென்னா, இதில் கடகட நம்ம பண்ண முடியாது இல்லையா? அதனால் நீங்கள் ஒரு ஆஃப் ட்ரேஸ் வந்ததுக்கு அப்புறமாவே போர் பண்ண ஆரம்பிச்சிருங்க. அப்போ தான் போர் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இல்லைன்னா கொஞ்சம் கஷ்டப்படுவீங்க. நீங்கள் கொஞ்சம் ப்ராக்டிஸாக இருக்கீங்க அப்படின்னா பண்ணிடுவீங்க. பட்டு பிகினர்ஸாக இருக்கிறீங்க அப்படின்னா ஆஃப் ட்ரேஸ் வந்ததுக்கு அப்புறமாவே நீங்கள் வந்துட்டு போர் பண்ணிடுங்க. சுற்றிலும் ஆகாத மாதிரி ப்ராடக்டை வேஸ்ட் பண்ணாமல் பண்ணிக்கோங்க. பொதுவாகவே வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம வந்து அந்த மெல்ட் அண்ட் போர் இதை வச்சு ஃபேஷியல் பாம்ஸ் பண்ணுவோம். அதில் நிறைய எசென்ஷியல் ஆயில் சேர்த்துருப்போம். அதனால் அவ்வளோ பெனிஃபிட் இருக்குன்ட்டு என்னோட ஒரு புதுவிதமான முயற்சி, நம்ம வந்து ஆயில்ஸ் வச்சு ஏன் ஃபேஷியல் பாம்ஸ் வந்து பண்ணக்கூடாது அப்படின்ட்டு. ஸோ அதனால் இந்த மாதிரி ட்ரை பண்ணியிருக்கேன். இதுலேயுமே வந்துட்டு நம்ம நிறைய active ingredients ஒரு ரெண்டு சேர்த்துருக்கேன். நீங்கள் நிறைய கூட சேர்த்துக்கலாம். நம்மளோட விருப்பம்தான், அதுக்கேற்ற மாதிரி நம்ம வந்து சேர்த்துக்கலாம். ஓகேங்களா? எனக்கு இப்போயே வந்துட்டு பேட்டர் ஒரு மாதிரி கொஞ்சம் திக்காக ஆரம்பிச்சிருச்சு. உள்ளே பார்த்தீங்கன்னா தெரியும். கடகடன் நான் போர் பண்ணிவிட்டு உங்களுக்கு வந்துட்டு கண்டினியூ பண்ணுறேன். இப்போ வந்து இந்த ஃபேஷியல் பாம்ஸ் வந்து நான் ஃபில் பண்ணிட்டேன். எனக்கு இந்த பக்கம் மட்டும் கொஞ்சம் பத்தலை. ஏன்னா இந்த ஜக்கில் பாதி இருக்குது, அதுக்கப்புறம் வந்து ஸ்பூனு ஸ்பேட்டுலாலே இருக்குது அந்த இது, அதனால் அங்கே பத்தலை. ஏன்னா இது ஃபேஷியல் பம்ப்ஸ் தானே, ஃபிஃப்டி ஃபைவ் கிராம் கிட்ட போட்டிருந்தேன். ஸோ அதை வந்து போ இது பண்ணியிருக்கேன். இது ஃபுல்லாகவே வந்து நல்லா செட் ஆனதுக்கப்புறம் அன்மோல்டு பண்ணிவிட்டு, கலர் எல்லாமே நல்லா ஒரு கலரில் தான் இருக்குது. அன்மோல்டு பண்ணிவிட்டு உங்களுக்கு வந்து காட்டுறேன்.
ஃபேஷியல் பாம்ஸுமே சூப்பராக வந்துட்டு க்யூர் ஆகிருக்கு. ஆனால் அன்மோல்டு பண்ண முடியுமானா முடியாது. இன்னும் நல்லா ஹார்டன் ஆகுற வரைக்கும் நம்ம வந்து வெயிட் பண்ணலாம்.
இந்த twenty four hours cold process facial bombs வந்து ஒன் ஹவர்லேயே நான் வந்து அன்மோல்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். ஆக்சுவல் நான் வந்து சொல்லியிருப்பேன், மீதி இடத்த ஃபில் ஆகாமல் இருக்குது இல்லையா, அது வந்து ஸ்பூன்ஸ்லேயும் ஸ்பேட்டுலாலேயும் வந்துட்டு இருக்குது அப்படின்ட்டு. ஆக்சுவலி அது இல்லை, நான் வீடியோ எடிட் பண்ணும்போது தான் நோட் பண்ணேன். நான் வந்து வாட்டர் டிஸ்கவுண்ட் விட்டு பண்ணியிருக்கேன். ஸோ அதனால் எனக்கு கொஞ்சம் பத்தலை, அந்த ம மெத்தட் தான். அண்ட் அது மட்டும் இல்லாமல் நான் இது டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் மெத்தடில் பண்ணியிருக்கேன். அதனால் நல்ல ஹார்டனிங்கும் எனக்கு கொடுக்கணுன்றதுக்காக. அண்ட் வந்து இந்த twenty four hours cold process soap making facial bombs இருக்குது இல்லையா, இது இந்த சைஸுக்கு இருந்தாலே போதும். இதை விட அதிகமாக தேவையே வே இல்லை. ஏன்னா நம்ம கோல்ட் ப்ராசஸ் சோப் மேக்கிங் மெத்தடில் பண்ணியிருக்கிறதுனால நுர வந்து கண் கண்டிப்பாக நல்லாவே வரும். இதில் active ingredients நம்ம சேர்த்துருக்கிறதுனால பிரைட்டனிங், லைட்டனிங் என்ன பர்பஸ்க்காக சேர்த்துருக்கோமோ அதோட பெனிஃபிட்டுமே நம்மளுக்கு கிடைக்கும். எவாப்ரேட்லாம் ஆகாது. ஃபுல்லாக நம்ம கூல் டவுன் கூ ஆனதுக்கப்புறம் தான் நம்ம வந்து ஆடே பண்ணியிருக்கோம். அது போக வந்து சில இன்க்ரீடியனில் வந்து ட்ரேஸ்லாம் வந்து லாஸ்ட்டில் தான் நம்ம ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணி நம்ம வந்து போர் பண்ணியிருக்கோம். அதனால் அதோட பெனிஃபிட் அப்படியே இருக்கும். மெல்டன் போரில் நம்ம வந்து ட்ரை பண்ணி இது பண்ணுறோம். ஸோ நம்மக்கிட்ட சோப்ஸே நம்ம சேல் பண்ணுறதில்ல, ஏன்னா கோல்ட் ப்ராசஸ் பெஸ்ட்டுன்னு பண்ணுறோம். ஸோ இப்போ ஃபேஷியல் பாம்ஸ் மட்டும் ஏன் மெல்டன் போரில் பண்ணணும், கோல்ட் ப்ராசஸ்லேயே பண்ணலாம் அப்படின்ற மாதிரி எனக்கு தோணிக்கிட்டே இருந்தது. ஆனால் எனக்கு இவ்வளோ பர்ஃபெக்டாக வரும்னு நான் யோசிச்சு கூட பார்க்கல. ஸோ சூப்பராக வந்திருந்தது. முடிஞ்சால் நான் வந்து இதை ஒரு ஃப்ரீ கிளாஸாக கூட வந்துட்டு கண்டக்ட் பண்ணலான்ட்டு இருக்கிறேன். இல்லைன்னா நம்ம ஒன்றும் பெரிய டிஃப்ரெண்ட் இல்லை, டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் சோப் பண்ணுவோம் இல்லையா, அதே மெத்தடில் இதை பண்ணிடலாம். ஒரு சின்ன சின்ன கால்குலேஷன் வேரியேஷன் மட்டும்தான் இருக்கும். எனவே ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக வந்துடுச்சு. ஆல்ரெடி நம்ம பிராண்டில் வந்து ஃபேஷியல் பாம்ஸ் வந்து அவைலபிளாக இருக்குது. கஸ்டமர் நிறைய பேர் வந்து வாங்குவாங்க. அது ரொம்ப கம்மி ரேட்டுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு விஷயந்தான். ஃபைவ் பீசஸ் டென் ருபீஸ் அந்த மாதிரி கொடுக்கக்கூடியது தான். மெல்டன் போர் சோப் பேஸ் வச்சு தான் வந்துட்டு பண்ணி ஸ்டாக் வச்சுருக்கேன். இது ட்ரை பண்ணலாம், ரிசல்ட் வந்து எப்படி கொடுக்குது அப்படின்னு பார்க்குறதுக்காக ட்ரை பண்ணேன். அண்ட் வந்து நேற்று வந்து ஒரு ரெண்டு வீடியோ எடுத்தேன், இதுவும் அண்ட் ரெட் ஒயின் சோப்பு எப்படி பண்ணுறது அப்படின்ட்டு. அந்த ரெண்டு வீடியோலேயுமே இந்த மாதிரி லைட்டு பின்னாடி இருக்கிறதுனால நான் எந்திரிச்சிட்டு உட்காரும்போது இந்த மாதிரி கொஞ்சம் ஷேடாகி இருக்குது. நான் அதை இப்போ தான் வந்து கவனிக்கிறேன். அதுக்கு பெரிய பெரிய சாரி கேட்டுக்கிறேன். சரி, கொஞ்சம் யூனிக்காக இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு தேங்காவோட ஷெல் இருக்கு இல்லையா, அந்த கொட்டாங்குச்சி, அதில் வந்து எடுத்து உங்களுக்கு யூனிக்காக இருக்கட்டும்னு காமிச்சேன். இந்த ப்ரிப்ரேஷன் எப்படி இருக்குது, இது நான் புதுசாக ட்ரை பண்ணியிருக்கேன், ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக வந்துச்சு. உங்களோட ஒப்பீனியன் என்ன அப்படின்றத வந்துட்டு எனக்கு சொல்லுங்கள். இதை யூஸ் பண்ணிவிட்டு எப்படி இருக்குது அப்படின்றது எல்லாமே நான் நெக்ஸ்ட் வீடியோவில் நான் உங்களுக்கு வந்துட்டு அப்லோட் பண்ணுறேன். வேறு ஏதாவது உங்களுக்கு டவுட் இருக்குது அப்படின்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். கோர்சஸ் வந்து அவைலபிளாக இருக்குது. உங்களுக்கு நீட் இருந்ததுனாலும் நீங்கள் வந்து காண்டாக்ட் பண்ணிக்கலாம். நியூவாக வந்துட்டு skin and hair care product manufacture course வந்துட்டு ஃபுல்லாக ஃபார்முலாலேருந்து எல்லாமே சொல்லித்தரதுக்கு அவைலபிளாக இருக்குது. Coming soon. Thank you so much.